குழந்தை பிறந்ததுன்னு அது கொடுப்பாங்க.
ஆ
இந்த மீனை வந்து குழம்பாக்கி கொடுப்பாங்க.
ஆ
உயிரோடு இருக்குது.
உயிரோடு இருக்காங்க. அப்பா காலையிலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு பாடு பார்த்துருக்காங்க. காலைல 5 மணிக்கு வந்தவங்க அப்பா.
பெருசாக வந்துன்னு இவ்வளோ நீட்டு வந்துடும்.
ஆ இவ்வளோ நீட்டுங்க. சென்டரில் மீன் இருந்தால் எந்த மீனுமே இந்த பக்கமும் போகாது, வலையில் மட்டும்தான் மாட்டிக்கும். ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து காடும் தண்ணியும் ஆறும் சேர்ந்துருக்கு. இது வழியாக வந்து ஒரு குட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து தண்ணி போகிறதுக்கான வழி பாருங்கள். நான் கை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தண்ணி போகிறதுக்கான வழி. இது வழியாக போய் பாருங்கள், ஒரு குட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குட்டையில் வந்து ஃபுல்லாமே வந்து போய் தங்கிடும். இருக்கிற மீன் ஃபுல்லாமே, வர மீன் ஃபுல்லாமே வந்து இதில் போய் தங்கிடும் பாருங்கள். இதில் வடியுது பாருங்கள். இப்போ தண்ணி வர்றதுக்கு இதை பாருங்கள், தண்ணி போயிட்டு இருக்குங்களா? இது வழியாக போய் இந்த குட்டையில் போய் தங்கிடும். இருக்கிற மீன் ஃபுல்லாக, பெரிய மீன் சின்ன மீன் எல்லாமே வந்து இந்த குட்டையில் தங்கிடும். இப்போ வந்து ஐயா ஒருத்தவங்க பாருங்கள் வலை விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். ரவுண்டிங்கில் வலை விட்றாங்க பாருங்கள். வளைச்சிருக்காங்களா? அழகாக வளைச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம வலை விடும்போது அந்த காட்சியை எடுக்கல. நம்ம வலை விட்டு மீன் பிடிக்கிறத மட்டும் எடுக்க போகிறோம். எவ்வளோ மீன் மாட்டுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. பாருங்கள், இந்த குட்டையில் போயிட்டு பெரிய மீன் சின்ன மீன் எல்லாமே தங்கிடும். நல்லா பெரிய குட்டை தான். வடிகால் மூலமாக ஏறி தங்குற மீன் ஃபுல்லாமே இந்த குட்டையில் இருக்கும். தண்ணி திரும்பி வடியும் போது குட்டையிலேருந்து திரும்பி அந்த காட்டு இடத்துக்கு போயிடும். பாருங்கள், அப்பா இழுத்துட்டு வராங்க பாருங்கள். அப்படியே வளைச்சிட்டாங்க, ரவுண்டாக வளைச்சிட்டாங்க பாருங்கள் நண்பர்களே. இந்த வலையை கொண்டு அந்த ரவுண்டில் சேர்க்குறாங்க. அப்படியே கொண்டாந்து இதில் சேர்த்து ஒன்றா இழுப்பாங்க. இது வந்து சுருக்கு வலை மாதிரி சொல்லுவாங்க. இழுக்கிறாங்க பாருங்கள். ரவுண்ட் பண்ணுறாங்களா பாருங்கள். இந்த வலையை கொண்டாந்து விட்டுட்டாங்க. திரும்பி இந்த வலையை கொண்டு அதில் விட்றாங்க பாருங்கள். ரவுண்ட் பண்ணுறாங்க. இப்போ சென்டரில் மீன் இருந்தால் எந்த மீனுமே இந்த பக்கம் போகாது. எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்க்கலாம்.
வளைச்சிட்டாங்க. அப்புறங்க மீன் துள்ளுது பாருங்கள். சரியான பெரிய மீன் துள்ளுது. சென்டரில் இருக்க மீன் எந்த மீனுமே அந்தாண்ட போகாது. எல்லா மீனுமே அது அப்புறங்க அடிக்குது பாருங்கள். சென்டரில் தான் இருக்கும். இப்போ வலையை எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வலையை விட்டாங்க. போயிட்டு வலையை எடுக்கிறதுக்கு போகிறாங்க. வாங்க நம்மளும் போகலாம். ஆ சரிப்பா சரிப்பா. சுருக்கு வலை பாருங்கள், ரவுண்டில் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாமே வந்து சுருக்கு வலை. சென்டரில் இருக்க மீன் ஒரு மீன் கூட வெளில போகாது. எல்லா மீனுமே இப்போ இந்த வலைக்குள்ளே தான் இருக்கும். ரவுண்ட் பண்ணி இழுப்பாங்க பாருங்கள். இது வந்து சுருக்கு வலைன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே மீனை பாருங்கள், காட்டுக்குப்பா. சரியான பெரிய சிலேபி. என்ன மீன் பாது? சிலேபி. ஒரு இறால் பாருங்கள், பாருங்கள் ஒரு இறால் பாருங்கள். காட்டுங்கப்பா, நல்ல பெரிய இறால். பாருங்கள், அடுத்த இறால் பாருங்கள். இறாலா மீனாப்பா? மீன். என்ன மீனுப்பா இது? சின்ன மீன். பேர்?
இது உழுவ, கல் உழுவ.
கல் உழுவை. இந்த மீன் பேர் கல் உழுவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல் உழுவை.
பெருசாக இருந்தால் தான் இருக்கும், சின்னதாக இருந்தால் இழுக்க மாட்டோம்.
போட்டாங்க பாருங்கள். சின்ன மீனுன்ட்டு தூக்கி போட்டாங்க. இது என்ன மீனுப்பா?
இது மடவை மீன்.
மடவை மீன்.
இங்கெல்லாம் மடவை தான் அதிகம் கிடைக்கும்.
இதில் நிறைய என்னப்பா கிடைக்கும்?
மடவை மீன் தான் கிடைக்கும்.
இங்கே நிறைய மடவு மீன் தான் கிடைக்கும். இறால் ஒன்று இருக்கு பாருங்க. இறால் இறால். சரியான இறால் பாருங்க.
நேற்று முந்தா நாள் வந்திருந்தேன்னு மீன் நிறையா இருந்தது.
ஆ. நேற்று முந்தா நாள்லாம் சரியான மீன்.
மீன் இல்லை. எல்லாம் போட்டிருந்தான்.
ஆ.
மீன் நிறையா இருந்தது. இந்த மீன் இல்லை.
இன்றைக்கி மீன் ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு பாடு. என்ன மீனுப்பா?
அதான் மடவை தான் எல்லாம். மடவை தான், மடவை கண்டை தான்.
மடவை கண்டை.
நேற்றுனா நிறையா இருந்தது மீன்.
ம்
இன்னைக்கு மீனே இல்லை.
ம் ம்
மீன் எல்லாம் முடிஞ்சிச்சு, ஓடிச்சு.
ம்.
இது இந்த சிலேபி மீன்.
சிலேபி குஞ்சு. இதெல்லாம் மீன் ஒரு மாதிரியாக இருக்குது.
இது பாலாகண்டை.
பாலாகண்டை.
ஆமாம், இது கெண்டை சேர்ந்தது தான்.
ஆ.
பாலாகண்டை மீன். இது வந்து முள் அதிகம் இருக்காது.
முள் அதிகமாக இருக்காது. கொஞ்சம் காட்டுங்க.
ம் ம்
ஆ, பாருங்கள் நண்பர்களே.
ஆமாம், இது பெருசாக வரும். இவ்வளோ நீட்டு இருக்கும். சின்னது சின்னது இது.
எவ்வளோ நீட்டு? ஆ ஆ ஆ.
அதான் அது பெருசாக வந்துன்னு இவ்வளோ நீட்டு இருக்கும். வேறு அப்படியே போட்டிருந்தா இது எவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஆமாம்,
இதுவும் அப்படியே வளர்ந்துட்டே வந்துடும்.
பெருசாக வரும்.
ம், இதோட பெருசாக வரும் இது.
ஆ. இது என்ன மீன்? இதுவும் பாலக்கண்டை தான்.
அதே தான் இதான்.
ஆ ஆ.
இதுவும் அதுமாரி தான். இது வந்து கொஞ்சம் பெருசாக வரும். ஒரு முழம் நீட்டு வரும்.
ஒரு முழம் நீட்டுக்கு வளரும்.
அது வந்து சின்னதாக அப்படியே விட்டோம்னு அப்படியே சரசன்னு வளர்ந்து வரும்.
ஆ.
பாலங்கண்டை மட்டும் பெருசாக வளரும்.
ம்.
இறால் பாருங்கள். இது என்ன இறால்ப்பா?
வெல்றாள்.
வெள்றாள். இது பெருசாக வளருமா? அவ்வளோதானே?
ம். இது கொஞ்சம் பெருசாக வளரும்.
ஆ, ஒரு ஜான் நீட்டு வளரும்.
இது ஒரு ஜானிட்டு வளரும். ஆமாம். இது வந்து 20 ஆள் இருந்ததுன்னா 1 கிலோ வரும்.
20 இறால் இருந்தால் வளர்ந்தா.
1 கிலோ வரும் வளர்ந்தா.
ம். இது என்ன மீன்?
இது பாறை மீன்.
பாறை மீன். இது என்ன மீன்ப்பா ஒரு மாதிரியாக கத்துது?
ஆமாம். இது கார மீன்.
கார மீன் கத்துது ஒரு மாதிரியா?
ஆமாம்.
பாருங்கள் நண்பர்களே, பாருங்களேன், கத்துது பாருங்களேன்.
இது வந்து பத்தி மீன் சொல்கிறது. இந்த
பத்தே மீன். சொல்லுங்கப்பா, இதோட விவரத்தை சொல்லுங்க கொஞ்சம்.
இது வந்து இந்த குழந்த பிறந்தது.
ஆ, சாப்பிட்டா நல்லது.
ஆமாம், அவங்களுக்கு சாப்பிடுவாங்க. பத்தி இது வச்சு கொடுப்பாங்க இந்த மீனை.
ஆ ஆ.
இந்த மீன் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
குழந்த பிறந்தவங்களுக்கு இந்த மீன் கொடுத்தா காட்டுங்க மீனை 3 மாதம் வரைக்கும்.
ஆமாம், ஒரு மாதம் வரையிலும் கொடுப்பாங்க. ஆமாம்.
பாருங்க நண்பர்களே, இந்த மீன் வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு கொடுத்தா நல்லதான் அப்பா சொல்கிறாங்க. மீன் பேர்
இது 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 வந்து கார மீன்.
கார மீன்.
ஆமாம், இதுதான் அந்த குழந்தைக்கு கொடுக்குறது. அதாவது குழந்தை இது பண்ணும்போது
சரிப்பா. ஏன் இதையும் போட்டீங்க?
அது போட்டு அது ஒன்றும்.
அதுவும் வளரட்டுங்கிறீங்களா? பார்த்தீங்களா, ஐயாவுக்கு பெரிய மனசு. மீனை விட்டாங்க, பிடிச்ச மீனே விட்டாங்க, வளரட்டும் அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான். ம், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஆமாம், 5 மணிக்கு வந்தான் அவன் வீட்டுக்கு போகணும்.
ஆ ஆ. சிலேபி மட்டும் எடுக்கலையா? பாருங்கள், இது என்ன சிலேபிப்பா?
நாட்டு மீன் தான்.
நாட்டு மீன் தான். சிலேபி, நாட்டு சிலேபி இது.
ம். இது நல்லதான் உடம்புக்கு.
ம், உடம்புக்கு நல்லது.
ம்.
இப்போ இந்த மீன்லாம் கிடைக்குதாப்பா?
ஆ ஆ.
ஆ,
இந்த மீன் நிறையா கிடைக்குது. ஆ.
ஆமாம், உயிரோடு இருக்குது. பாருங்கள், அப்பா காலையிலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு பாடு பார்த்துருக்காங்க. காலைல 5 மணிக்கு வந்தவங்க அப்பா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிப்பா.
தண்ணி வடி ஏர்னி வருதுல்ல, பெருனா மீன் எடுக்காது இன்னும்.
ஆ, மீன் இப்போ இருக்காது.
ஆமாம், அதான் அது போய் அப்படியே படுத்துலாம் காட்டில் போய்.
ம் ம் ம்.
இந்த தண்ணி மொத்தம் வந்து அவன்.